தனுர் லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் எனக்கு சாதகமாக செயல்படக்கூடிய, இந்த தனுர் லக்னத்துக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால், கிரகங்கள் யாருன்னு கேட்டால், 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் 9ஆம் வீட்டு அதிபதியான சூரியன். 10ஆம் வீட்டு அதிபதியான புதன் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். 7ஆம் வீட்டு அதிபதி புதன் கெடுதலை பண்ணுவார். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? தனுர் லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதி சூரியன்.
அப்படின்னு
இதுல வந்து நமக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம்னு சொன்னப்போ சுக்கிரன், புதன், சந்திரன், சனின்னு சொன்னேன். இதுல வந்து பாதகாதிபதி புதன். இந்த பாதகாதிபதி புதன் எப்படி ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே போன எபிசோடில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கடன் பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தோம். நிறையா பேர் வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டாங்களேன்ட்டு நம்ம ஜோதிடர் யுகம் டீமும் கேட்டாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லதுன்னு சொல்லி அதை கொடுத்து அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆல்ரெடி 2 பேர், சில பேர்லாம் வந்து 2 வாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க ஃபோன் பண்ணி. அந்த மாதிரி பேசும்போது ஒருத்தர் சொன்னார், சார் எங்களுக்கு ராசிக்கல் போட்டால் பிரச்சனையாக இருக்குது, லக்னத்துக்கு கல் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டப்போ தனுர் லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ அந்த எபிசோட் பற்றி பேச போகிறோம். அது என்ன சார், லக்னம் ராசிக்கு தானே போடணும் அப்படின்னு. ராசிக்கு போடக்கூடாது. ராசிக்கு கல் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அவமானம் ஏற்படும். லக்னத்துக்கு கல் போட்டீங்கன்னா உங்களுக்கு அவமானம் கூட சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லக்னம்னா என்ன, ராசினா என்ன, முதல்ல அது தெரியணும். லக்னம் அப்படிங்கிறது வந்து உங்கள் உயிர், ராசிங்கிறது உங்கள் உடம்பு. இந்த லக்னம் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை எடுத்துக்கொண்டு இந்த ஜென்மத்தில் அடி எடுத்து வைக்கும் தாயின் கர்ப்பம் மூலமாக. அந்த தாயின் கர்ப்பம் மூலமாக அடி எடுத்து வைக்கும்போது அது வெளியில வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு, தன்னுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு அதுக்கு பயன்படுற ஒரு டூல் என்னன்னா அந்த உடம்பு. அந்த உடம்பை இந்த உடம்புல எடுத்துட்டு இந்த உயிர் வந்து பிறந்திருக்கும். இந்த உடம்புக்கு ராசிக்கு பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லக்னம் ஆத்மா வந்து சங்கடப்படும். அதனால லக்னத்துக்கு போட்டீங்க, அதிர்ஷ்டக்கல் போட்டீங்கன்னா இந்த ராசிக்கும் அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ராசி இயங்கிறதே லக்னத்தை வச்சு தான். இப்போ தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு இப்போ பார்க்க போகிறோம். இந்த தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முதல்ல சுப பலன்கள், அதாவது ஒரு எனக்கு வந்து ஒரு நம்ம சொல்லுவோம்ல, இவன்லாம் என்னோட டீம்டா, என்னோட டீம், இதெல்லாம் வந்து இந்தியன் டீம், இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் டீம். இந்த இந்தியன் டீமில் ஒர்க் பண்ணுறவங்க கூட நான் சண்டையே போட மாட்டேன். பாகிஸ்தான் டீமில் எனக்கு தெரிஞ்சவனாக இருந்தால் கூட நான் அவங்க கூட வந்து ஃபீல்டில் வந்து சண்டை போடுவேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு சாதகமாக செயல்படக்கூடிய இந்த தனுர் லக்னத்துக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால், கிரகங்கள் யாருன்னு கேட்டால், 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் 9ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் தான். ஸோ 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 9ஆம் வீட்டு அதிபதியான சூரியன், இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸை கொடுப்பாங்க. அசுப பலன்களையும் மாரகத்தையும் தரக்கூடிய கிரகங்கள். அது என்ன மாரகம்னா என்ன அப்படின்னா, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம உயிர் போய் உயிர் வருதுன்னு சொல்லுவோம். சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு ரெண்டு லாரிக்கு நடுவில் கார் முட்டி ஜாம் ஆகும். ஆனால் அதுலேயும் தப்பிச்சு வருவாங்க தெரியுமா? தப்பிச்சு அவங்கள போய் ஹாஸ்பிட்டலில் போட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் எலும்பெல்லாம் முறிஞ்சிருக்கும். அதெல்லாம் தேத்தி வச்சு சேர்த்து வச்சு திருப்பி அவங்கள நடக்க வைப்பாங்க டாக்டர்ஸ்லாம். அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த உயிர் இருக்கணும்னு நினச்சா மட்டும்தான் அந்த டாக்டர்ஸால் ஜெயிக்க முடியும். அப்படி அந்த உயிர் இருக்கிறதுக்கு, அந்த ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் மாரக தசை, மாரக கிரகங்கள், அதாவது சுக்கிரன், புதன், சந்திரன், சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், புதன், சனி மற்றும் சந்திரன். சனி வந்து 2, 3 கோடி அதிபதி. ஸோ புதன் வந்து 7, 10 கோடி அதிபதி. சூரிய அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்துவார். இதில் புதன் 7ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால பாதகாதிபதியாக இருந்தாலும் அவரே 10ஆம் வீட்டு அதிபதி. இந்த 10ஆம் வீட்டு அதிபதியான புதன் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். 7ஆம் வீட்டு அதிபதி புதன் கெடுதலை பண்ணுவார். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, புதன் சில இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார். 2, 4, 6, 8, 10, 11 இந்த இடங்கள்ல இருந்தால் புதன் நல்லது பண்ணுவார். இந்த இடங்களை விட்டுட்டு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல எல்லாம் புதன் இருந்தார்னா உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்துவார். 12ஆம் இடத்துல இருந்தால் நஷ்டத்தை ஏற்படுத்துவார், தூக்கத்தை கெடுப்பார். வேலை விஷயமா நினச்சி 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 உங்களுக்கு தூக்கம் இழந்து உடல் ஆரோக்கிய கேடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால புதன் வந்து 10ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தால், இரட்டைப்படை இடங்கள்ல இருந்தால் அவர் நல்லது பண்ணுவார். ஒற்றைப்படை இடங்கள்ல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். அதனால உங்களுக்கு வந்து புதன் நல்லதும் பண்ணக்கூடிய கிரகம், கெடுதலும் பண்ணக்கூடிய கிரகம். உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டால் சூரியன் தான், 9ஆம் வீட்டு அதிபதி. சார், நீங்கள் முதல்ல வந்து சூரியன் செவ்வாய்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அப்புறம் ஏன் இப்போ செவ்வாயை விட்டுட்டீங்க அப்படின்னா, அவர் செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் பூர்வ புண்ணியாதிபதியாக இருந்தாலுமே அவர் 12ஆம் வீட்டு அதிபதி, சயனஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தூக்கத்தை இந்த குறுக்கிய தூக்கம்னு சொல்லுவாங்க. ஷார்ட் ஸ்லீப், ஷார்ட் ஸ்லீப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காக்கா தூக்கம்னு சொல்லுவாங்க, கோழி தூக்கம்னு. ஒரு அரை மணி நேரம் தூங்குறது, ஒரு மணி நேரம் தூங்குறது, இந்த மாதிரி தான் தூக்கம் இருக்குமே தவிர படுத்தமாக ஒரு 8 மணி நேரம் தூங்கினோன்னு இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஷார்ட் டியூரேஷன் ஸ்லீப் தான் உங்களுக்கு இருக்கும். இதனால் என்ன பாதிப்பு இருக்கும்னா, இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு தூக்கத்தை கெடுப்பார். அதனால தான் செவ்வாய்க்கு வந்து ஈவந்தோ ஒரு பூர்வ புண்ணியாதிபதியாக இருந்தாலும் அவரை வந்து யோகாதிபதி லிஸ்ட்டில் சேர்க்கலை. அதனால் உங்களுக்கு யோகாதிபதினு சொன்னால் சூரியன் தான். அதாவது லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதி சூரியன். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதி சூரியன். ஆனால் தனுர் லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதி சூரியன். இதில் வந்து நமக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம்னு சொன்னப்போ சுக்கிரன், புதன், சந்திரன், சனின்னு சொன்னேன். இதில் வந்து பாதகாதிபதி புதன். இந்த பாதகாதிபதி புதன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், இந்த தனுர் லக்னம் அப்படிங்கிற இந்த 12 லக்னத்தை வந்து 3 கேட்டகரியாக பிரிப்பாங்க. சரம், ஸ்திரம், உபயம்னு. சரம் அப்படியே நகர்ந்துட்டே இருக்கக்கூடிய ராசி, ஸ்திரம் ஒரே இடத்துல நிற்கக்கூடிய ராசி, பிடிவாதம் பிடிக்கக்கூடிய ராசி, உபயம்னா சரமாகவும் இருப்பாங்க, ஆளுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய தகுதி உள்ள ராசி லக்னம் அது. இப்போ தனுர் லக்னம் வந்து உபய லக்னம். உபய லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி எப்போவே பாதகாதிபதி. உபய லக்னம்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். ஸோ மிதுனம் கன்னிக்கு குரு பாதகாதிபதி, தனுசு மீனத்துக்கு புதன் பாதகாதிபதி. அதனால உங்களுக்கு புதன் சங்கடத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அதே சங்கடம் ஈவன் நம்பர்ஸில், ஈவன் வீட்டில் இருந்தால் நல்லதும் பண்ணுவார். நீங்கள் எந்த கல் போட்டால் நல்லது அப்படின்னு கேட்டால், சூரியனுக்குண்டான மாணிக்க கல்லை அணிவது சிறப்பு. உங்கள் லக்னாதிபதி குரு அப்படிங்கிறதுனால தங்க மோதிரத்தில் சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லை அணிவது சிறப்பு. 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம். அதனால் சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளி மோதிரத்தை தவிர்ப்பது நல்லது. இப்போ வந்து இஸ்லாமியர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்கு வெள்ளி தான் சொல்லி ஆகணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அந்த வெள்ளி மோதிரம் பண்ணும்போதே அந்த வெள்ளி மோதிரத்தில் இந்த மாணிக்க கல் வச்சு பண்ணும்போதே உள்ளுக்குள்ளாரையே ஒரு குந்துமணி, ஒரு கொஞ்சோண்டு டாட், ஒரு அரை கிராம் இல்லை கால் கிராம் இல்லை, அதுக்கும் கீழே ஒரு குந்துமணி தங்கத்தை உள்ளுக்குள்ளே அதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கல்லை வச்சு பதிச்சுட்டு வெள்ளியில் மோதிரமாக செய்து அவர்கள் அந்த வெள்ளி மோதிரத்தை வலதுகை ஆள்காட்டி விரலிலோ இல்லை மோதிர விரலிலோ அணிந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். வெள்ளி மோதிரம் தான் போட்டுப்பாங்க. ஆனால் அதில் வந்து தங்கத்தை வச்சு ஒரு குந்துமணி தங்கம் ஒட்ட வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கல் வைப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனுர் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியை காட்டிலும் தங்கம் சிறந்தது. தங்கம்தான் உங்களுக்கு லக்னாதிபதி. அதனால் தங்கத்தில் மோதிரம் செய்து அந்த மோதிரத்தில் மாணிக்கக்கல் பதித்து அதை உங்களுடைய வலதுகை மோதிர விரலிலோ ஆள்காட்டி விரலிலோ அணிந்து கொள்ளலாம். இது என்ன மோதிர விரலிலோ அல்லது ஆள்காட்டி விரலிலோ அப்படின்னு சொல்றீங்கன்னா, அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஏன் அப்படின்னு கேட்டால், 5ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாருன்னா வலதுகை மோதிர விரலில் போடலாம். அதே சமயம் துலாம் ராசியில் லாபஸ்தானத்தில் சூரியன் நீச்சமாக இருந்தார்னா வலதுகை ஆள்காட்டி விரலில் போட வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ஆள்காட்டி விரல் வந்து சூரியனுக்கு செவ்வாய்க்கு உண்டான விரல். அதனால் கொஞ்சம் உக்ரம் உஷ்ணமான சம்பந்தமானது. இதில் வந்து இன்னொரு கேள்வி வரும், சார் என்ன வெயிட்டில் போடலாம் சார், என்ன வெயிட்டில் நாங்கள் வந்து மாணிக்கக்கல் போடணும் அப்படின்னு கேட்போம். நம்ம கேட்கணும், அவங்க கேட்பாங்க வரவங்க. அதுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, உங்களுடைய உடம்பு வெயிட்டு பார்க்கணும். உடம்பு வெயிட்டுக்கு உண்டான பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸை கால்குலேட் பண்ணிக்கணும். அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸில் 1/3 ஆர் 1/4 இந்த கல் போடணும். இப்போ let us assume body mass index வந்து 16 இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த 16க்கு 1/4 4 கேரட், 4 கேரட்டில் இந்த மாணிக்கக்கல்லை செய்து, அந்த மாணிக்கக்கல்லை தங்கத்தில் மோதிரமாக செய்து அதை உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலிலோ மோதிர விரலிலோ அணிந்து கொள்ள வேண்டும். இதை என்னைக்கு அணிஞ்சுக்கணும்னு இருக்கு. அதை நீங்கள் பிறந்த கிழமையில அணியணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அணிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி 3 நாட்களோ 5 நாட்களோ தோஷ நிவர்த்தி செய்ய வேண்டும். இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னம் தனுர் லக்னமாக இருந்தாலும் 9ஆம் இடத்துல சனி இருந்தார்னா அந்த இடத்துக்கு வந்து வேறு ஒரு பரிகாரத்தை சேர்த்து பண்ணணும். 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தார்னா அது அவங்களுக்கு வந்து வேறு விதமான பரிகாரத்தை செய்ய வேண்டும், அந்த தோஷ நிவர்த்தி பண்ணணும். அதனால ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதன் காரணமாக நீங்கள் அந்த தோஷ நிவர்த்திக்கு, அதாவது அதை நல்லிஃபை பண்ணுறது, நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை நல்லிஃபை பண்ணுறதுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் அதை சொல்ல முடியும். அதனால் ஒரு நல்ல ஜோதிடரை கலந்தாலோசித்து செயல்படுவது நல்லது. இந்த கல்லை போடுறதுனால எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் சார் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் தந்தையின் அனுசரணையை பெறுவதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த மோதிரத்திற்குண்டான தனிப்பட்ட பலன்கள், உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான தனுர் லக்னத்துக்கான பலன்களை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.